அனைவருக்கும் வணக்கம். Yogalakkshmi Properties இல் இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு two bhk House ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Trichy யில் Vayalur Road எல்லாருக்குமே தெரியும். ஃபுல்லாகவே Residential ஏரியா தான். அதில் அல்லித்துறையில் மெயின் ரோட்டிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அல்லித்துறை மெயின்லேயே இருக்குது. ஸோ வீடு வந்து புது வீடு, இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீடை பார்த்தாலே தெரியும். Hall, bedroom, kitchen, hall, bedroom எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது master bedroom with attach toilet. So இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வுட்டு ஃப்ளஷ் டோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி க வைக்கிறதுக்கு ஹால்லேயே உங்களுக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டரி Bedroom இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு three types of lights use பண்ணியிருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு, இது வந்து வெளியே இருக்குது, செகண்டரி பெட்ரூமுக்கு பக்கத்தில் வெளியவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலு ஒரு பெரிய ஹால், பதினாலுக்கு ப பதினாலு அந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலு. அண்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா three types of fall ceiling லைட்ஸில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். எல்லா ரூம்லேயுமே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு, பத்துக்கு எட்டு, கிட்டத்தட்ட எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்குமே உங்களுக்கு மாடலர் கிச்சனுக்கு அந்த கபோர்ட்லாம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ செல்ஃப்ஸு, கபோர்டு இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். யூசேஜுக்கு சூப்பராக இருக்கும். Kitchen நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பேக் சைடு உங்களுக்கு ரெண்டு அடி சுற்றி வரத்துக்கு இடம் விட்டுருக்காங்க. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.